ரெண்டு வாரம் கேட்டாங்க.
ஆமா ஆமா.
ரெண்டு வாரம் வேட்பாளர்.
ஐயா வாங்க, அனைவருக்கும் வணக்கம்.
ஆஃப் பண்ணிட்டான்.
சொல்லுங்க.
டெம்பிள் ஆஃப் பண்ணிட்டான்.
மாதம் 3000 வந்து அதே மாதிரி வருஷத்துக்கு 6 கேஸ் சிலிண்டர் இலவசமா மாநில
சரி.
திமுகவோட தேர்தல் அறிக்கையும் அதிமுகவோட தேர்தல் அறிக்கையும் ஒரே மாதிரியாவே இருக்கு.
சார், நீங்க எப்ப சார் உங்களோட மேனிஃபெஸ்டோ ரெண்டு தரப்புல இது பண்ணிட்டாங்க. உங்களோட மேனிஃபெஸ்டோ எப்படி?
ஒவ்வொரு கட்சியும் அரசியல் கட்சிகள் தேர்தலை முன்னிட்டு அவரவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வகையில் தான் தேர்தல் அறிக்கை. அதை நடைமுறைப்படுத்துகிறது எவரவர் நடைமுறைப்படுத்துகிறார் என்பதை பொறுத்து தான் பார்க்கணும்.
ராமநாதபுரம் தொகுதியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன? வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கும்?
ஏற்கனவே நேற்று ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்திருந்தேன். ராமநாதபுரம் தொகுதி ராஜா சேதி மன்னருடைய ஆட்சிக்கு உட்பட்டது. அங்கு வாழ்கின்ற மக்கள் நீதியின்படி தர்மத்தின்படி நீதி வழங்குவார் என்ற நம்பிக்கை கடந்த காலங்களின் வரலாறு. ஆகவே இன்றைக்கு தொண்டர்கள் உரிமையை மீட்கின்ற தர்ம யுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்ற நான் நீதி கேட்டுதான் அந்த நீதிக்கு உரிய தீர்ப்பை வழங்குகின்ற மக்கள் ராமநாதபுரம் மக்கள் என்பதை எண்ணித்தான் அந்த தொகுதி.
தற்போது அதிமுக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கையில பாத்தீங்கன்னா பாஜக எதிரான நிறைய தேர்தல் அறிக்கை கடந்த முறை கொடுத்து வச்சிருக்காங்க.
தேர்தலுக்கு
இப்ப இது நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க?
அவங்ககிட்ட தான் கேட்கணும், அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
விஸ்வரூப தரிசனம் பண்ணீங்க. உங்களுடைய விஸ்வரூபம் என்பது யாருக்கு எதிராக? திமுக இப்ப எடப்பாடிக்கு எதிராக?
அநீதிக்கும் நீதிக்கு புறம்பாக யாரெல்லாம் நடக்கின்றார்களோ அவர்களுக்கு எதிராக என்னுடைய விசுவாசம்.
சார், நீங்க வந்து அதிமுக கட்சியும் சின்னத்தையும் ரிட்ரைவ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் முன்னாடி வந்திருக்காங்க.
ஆமா,
தேர்தலுக்கு பின்னாடி தொடருமா இந்த கட்சியையும் சின்னத்தையும்?
நேற்று அதற்குரிய விளக்கத்தை நான் தந்திருக்கிறேன். சட்டபூர்வமான நடவடிக்கையை எடுக்கப்பட்டு அந்த வழக்கு இன்றைக்கும் நிலுவையில் இருக்கிறது. தொடர்ந்து அந்த வழக்கை நடத்தி நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்.
இல்ல, வர தீர்ப்புல உங்களுக்கு பின்னடைவா தான் இருக்கு.
சார், அரவிந்த் கெஜ்ரிவால் கைது.
எப்படி எல்லாம் பாக்குறீங்க? இல்ல, வருகின்ற தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா நினைக்கிறீங்க? சார், இந்த மாசம் ரெண்டு முதல்வர் கைது பண்ணிருக்காங்க.
போலாம் போலாம் போலாம்.